அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல சோலார் பேனல் அமைச்சாலே போதும், விவசாய போர்வெல் மற்றும் கிணத்துல இருந்து நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகாமையில் 700 அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல இடி, மழை, மின்னல் இது மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே நம்ம முழுமையாக பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல 700 அடி ஆழத்துலேருந்து தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு 4 ஏக்கர் முருங்கை விவசாய தேவைக்காக இந்த ப்ராஜெக்டை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 750 அடி போர்வெல் ஆழம் போடப்பட்டிருக்கு. 700 அடி மோட்டார் வச்சு கொடுத்து 5 ஹெச்பிக்கான இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கிறோம். இனி தான் நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற தேவைக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். தரிசு நிலமாக இருக்கிற இந்த 4 ஏக்கர் விவசாய நிலத்தை முருங்கை விவசாயமாக பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. விவசாய சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமில் எங்களோட மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நாங்கள் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். ஒரு நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதம் கொண்டதுமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடங்கள்லையும் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த 5 HP water pump installation சம்பந்தமாக இந்த சைட்டோட வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
மாவட்டம் பாவூர்சத்திரம் வட்டம் சின்னத்தா புதுக்குளம் கிராமம். இது எங்களுக்கு போருக்காக 760 அடி போருக்காக 5 ஹெச்பி சோலார் பம்பு இது பண்ணோம். இது கேடெக்கில் பக்கத்தில் போட்டிருக்காங்க. அது போக ஆஃபீஸில் யூடியூப்பில் பார்த்து இது பண்ணோம். கொஞ்சம் நல்லபடியாக செஞ்சு தந்திருக்காங்க. இது முருங்கை தோட்டம் போடுறதுக்கு ஒரு 4 ஏக்கர் முருங்கை தோட்டம் போடுறதுக்கு பாசன வசதிக்கு சிறப்பாக இருக்கும். அவங்களோட பணி வெகு விரைவில் ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்தாங்க. கேடெக்குக்கு நன்றி.